வணக்கம் ஜோதிடர் ஐயா.
வணக்கம்.
இப்போ நம்ம வீடு வாடகைக்கு போகணும்னா எந்தெந்த மாதங்களில் வீடு வேறு வீட்டுக்கு வாடகை போகலாம்? அதே மாதிரி எப்பப்பெல்லாம் நம்ம வந்து கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு போகலாம்? அதோட சிறந்த மாதங்களை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
சொல்லுகிறேன் ஐயா. அதாவது நம்ம வந்து வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறதும், அதாவது வாடகை வீட்டுக்கு குடி போகிறதும் கிட்டத்தட்ட ஒரே மாதத்தில் தான் போகலாம். அதாவது சித்திரை மாதத்தில் போகலாம். ஏன்னா சூரியன் வந்து மிகவும் பிரகாசமாக இருக்கும். அதாவது தமிழ் மாதத்திலே முதல் மாதமும் சித்திரை மாதம்தான். அதனால் அந்த மாதத்தில் நம்ம சொந்தமாக வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணலாம். நம்ம ஏதாவது வீடு மாறி வேறு வாடகை வீட்டுக்கு போனாலும் இந்த மாதத்தில் போகலாம். வைகாசி மாதத்துலேயும் போகலாம், அதுவும் நல்ல மாதம்தான். அதே மாதிரி ஆவணி மாதத்திலும் போகலாம். ஆவணி மாதத்தில் போனால் வந்து ரொம்ப மிகவும் சிறப்பான மாதம். ஏன்னா ஆவணி மாதத்தில் தான் அந்த விநாயகருடைய பிறந்த நாள்லாம் வருது. அதனால் அந்த மாதம் வந்து மிகவும் சிறப்பான மாதம். அந்த மாதத்தில் நம்ம வந்து சொந்தமாக வீடு கட்டி கு குடியேறலாம். இல்லைன்னா வாடகை வீடு வேணாலும் போகலாம். அடுத்தபடியாக ஐப்பசி மாதத்துலேயும் போகலாம். கார்த்திகை மாதத்துலேயும் போகலாம். கார்த்திகை மாதத்தில் வந்து முருகன் பிறந்த மாதம். இந்த மாதமும் ரொம்ப விசேஷமான மாதம். இந்த மாதத்துலேயும் நாம் சொந்தமாக வீடு கட்டி குடி போகலாம். இல்லை வாடகை வீடு போகணுன்னாலும் போகலாம். அடுத்தபடியாக தை மாதம். தை மாதம் வந்து தமிழருக்கு மிகவும் சிறப்பான மாதம். அறுவடை செய்து எல்லாரும் விவசாயிகள்லாம் மிகவும் செழிப்பாக இருக்க வேண்டிய மாதம். இந்த மாதத்துலேயும் நம்ம வந்து வீடு குடி போகலாம். வாடகை வீடு மாறி போனாலும் போகலாம். இந்த மாதங்களில் போனால் எல்லோரும் மிகவும் சந்தோஷமாக இருப்பார்.
ஆ, ஜோதிடர் ஐயா, இப்போ நீங்கள் வந்து எந்தெந்த மாதங்களில் வீடு குடி போகலான்னு சொன்னீங்க. அதே மாதிரி கிழமைகளில் சிறந்த கிழமைகள் எந்த கிழமையில நம்ம மா- வீடு மாறினா நல்லா இருக்கும்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
அதாவது திங்கக்கிழமை குடி போகலாம். புதன்கிழமை நம்ம வந்து வீடு குடி போகலாம். வியாழக்கிழமை போகலாம். வெள்ளிக்கிழமை போகலாம். திங்கள் வந்து சந்திரனுக்கு உரிய நாள் வந்து இது வந்து நம்ம வளர்பிறையில் போனால் மிகவும் நன்றாக இருக்கும். அதே மாதிரி புதன்கிழமை வந்து புதனுக்கு உள்ளது. இது வந்து தங்கம் வாங்குறதுக்கு, வியாபாரம் தொடங்குறதுக்கு எல்லாத்துக்கும் மிகவும் சிறந்த ஒரு நாள். அதனால் இன்றைக்கி குடி குடி போனாலும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி வியாழக்கிழமை வந்து மிகவும் வியாழனுடைய குரு, அதாவது தேவர்களுடைய குரு வியாழனுடைக்கு உகந்த நாள் இந்த நாள். அதனால் இன்றைக்கு குடி போனாலும் மிகவும் நல்லது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வந்து மிகவும் நல்ல நாள். இந்த நாளை வந்து நம்ம தமிழர்கள் எல்லோரும் ரொம்ப மங்களகரமான நாளாக கருதுகிறார்கள். இந்த நாள் வந்து அசுரகுரு சுக்கிரனுக்குரிய நாளாக இருந்தாலும் மிகவும் நல்ல நாள். எனவே இந்த திங்கள், புதன், வியாழன், வெள்ளி இந்த நாட்களில் நாம் குடி போனால் மிகவும் சந்தோஷமாக இருக்கும். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி ஜோதிடர் ஐயா.